Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான சிறுதானிய உணவுகளில் ஒன்றான குதிரைவாலி அவல் வச்சு எப்படி ஈஸியான டின்னர் ஆர் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் ஒரு கப் குதிரைவாலி அவல் எடுத்திருக்கேன். இது வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். அதோட ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 10 நம்பர் பீன்ஸ், ஒரு கேரட்டை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா லைட்டாக கீறி வச்சுக்கோங்க. கொஞ்சம் இஞ்சி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 நம்பர் முந்திரி பருப்பு, கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு ப்ளஸ் கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன். இது வந்து தாளிப்புக்காக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா குதிரைவாலி அவல், அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கிறோம். ஒரு 4-5 டைம் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. அது நம்ம இப்போ வாஷ் பண்ணோம் இல்லையா, அதனால் அந்த தண்ணியிலே நல்லா சாஃப்ட் ஆகிட்டுருக்கும். நம்ம இது ரெடி பண்ணி கொட்டுறதுக்குள்ளே அது இன்னும் சாஃப்ட் ஆகிரும். ஒரு கடாய் வச்சு கடாய் சூடானதுக்கப்புறம் 2 ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு அரை ஸ்பூன் எடுத்துருக்கோம்ல, அதையும் சேர்த்துக்கிறேன். அது கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் வந்த அப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க இஞ்சியும் அது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கி விடுறேன். இதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயம் கூடவே அந்த 2 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கதையும் சேர்த்து வதக்குறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். அது கூடவே கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்து ஒரு வாட்டி வதக்கி விட்டதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க காய் அது கூட சேர்த்துருக்கேன். இப்போ அந்த காயை சிம்லேயே வச்சு எண்ணெயிலேயே வதக்கி விட்டு அப்பப்போ மூடி போட்டு எடுங்க. 10 நிமிஷத்தில் இது நல்லா சாஃப்ட் ஆகிரும். அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த அவலை எடுத்து இது கூட சேர்த்துக்கிறேன். அவல் இப்போ நல்லாவே சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த காயோடு மிக்ஸ் பண்ணும்போது அது இன்னும் சாஃப்டாகும். அவலை காய் கூட சேர்த்த அப்புறம் ஒரு 2 நிமிஷம் அது சூடாகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணால் போதும்.
ரெடி ஆயிடுச்சு. நான் இதுக்கிடையில் தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இது உப்புமா சாப்பிடாத ஆளுங்க கூட இந்த சிறுதானிய உப்புமா வந்து சாப்பிடுவாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி அவல் வந்து மற்ற சிறுதானியத்துலேயும் கிடைக்குது. நீங்கள் எந்த அவல் வேணாலும் வாங்கி யூஸ் பண்ணலாம். ஆனால் இந்த குதிரைவாலி அவல் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இதே அளவுகளோடு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.